அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு தீபாவளிக்கு முத நாள் எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு தீபாவளி கடை போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கெலாம் போய் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வளவி தான் வாங்க போயிருந்தோம். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அண்ட் இந்த நாட்டு வளையை வந்துட்டு எங்கள் மச்சிக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. நான் வந்துட்டு கல்யாணத்துக்குலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வளவி வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு லாஸ்ட்டில் காட்டுறேன் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்வீட்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு, அப்புறம் வெடிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு பாத்திர கடைக்கு போனோம். அங்கே நிறைய ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்துட்டு பாத்திர கடை மட்டும் இல்லாமல் நிறைய திங்ஸும் இருக்கும். கிஃப்ட் அது மாதிரி நிறைய எல்லா வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அதையும் லாஸ்ட்டில் காட்டுறேன். அப்புறம் பேக்கரியில் வந்துட்டு கொஞ்சம் பஃப் அதெல்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஸோ வெடி வந்துட்டு நிறைய வாங்கலை. அஃபான் தான் வந்துட்டு நிறைய வெடிலாம் வாங்கியிருந்தான். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த புஸ்வானம் சங்கு சக்கரம் மட்டும் வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த வளவி தான் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த பாத்திர கடையில் இந்த இது வாங்கியிருந்தோம். ஜாச்சுக்கு செர்லாக் கூட்டுறதுக்கு இந்த இது மாதிரி வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு நாங்கள் வெடி வச்சுட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதான். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.